Poraali media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே உரையாட மூத்த ஊடகவியலாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், உங்ககிட்ட ஒரு சிறப்பான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு உங்ககிட்ட இருந்து ஒரு செய்தியை நான் வாங்கணும் அப்படின்னா, ஒரு உதாரணமா ஒரு திண்டிவனம் குறித்த ஒரு வரலாற்று செய்தி நான் கேட்கணும்னா
சார் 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 நான் என்ன கேட்க இல்ல நான் என்ன கேட்கிறேன், சிறப்பான கேள்வி கேட்க போறீங்க இல்ல சிரிப்பான கேள்வி கேட்க போறீங்களா?
அது பொதுமக்கள் பார்வையில விட்டுறலாம் சார். இப்போ உதாரணமா ஒரு நகரத்தை பத்தி நான் ஒரு செய்தி உங்ககிட்ட கேட்கறேன்னா நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க?
எந்த நகரத்தை பத்தி கேட்டீங்கன்னா அந்த நகரம் எப்படி அதை பத்தி சொல்லுவோம். ரோமாபுரி பத்தி கேட்டீங்கன்னா ரோமாபுரி ராணிகளுடைய இரவுகளை பத்தி கூட சொல்லலாம்.
அதனுடைய வரலாற்று செய்தி எல்லாம் சொல்வீங்க. இப்படிதான் வந்து ஒரு ஒரு அறிவார்ந்த மக்கள் வந்து ஒரு செய்தி எதை நம்ம கேட்கிறோமோ அந்த அந்த செய்தி குறித்த அதனுடைய கிளை கேள்விகளுக்கான பதில் நீங்க சொல்வீங்க.
மயிலாரை பத்தி
தமிழ்நாட்டுல ஒருத்தர் அரசியல் குறித்து, அதுவும் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் குறித்து ஏதாவது கேள்வி கேட்டா அவர் குறித்த செய்திகளை சொல்வதை விட அவருடைய எதிர்மறையான செய்திகளை மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
யாரு? சி என் ராமமூர்த்தியா?
அவர் மட்டும்தான் இருக்காரா சார், வேற யாரும் இல்லையா?
இல்ல சார், அது இதுக்கு நான் வந்து மகாபாரதத்துல இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துறேன். அது இந்திரா பிரியதர்சின்னு ஒரு கண்ணாடி.
சரி. ம்.
அந்த கண்ணாடியில கண்ணாடிக்கு முன்னால போய் யார் நின்னாலும் அவங்க உள்ளத்துல யார் இருக்காங்களோ அவங்க தெரிவாங்களாம்.
ஓ.
அப்படி இருந்து எல்லாரும் அந்த கண்ணாடி முன்னால போய் நிற்கும் போது ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் ஒவ்வொருத்தர் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். கடைசியா தி கிரேட் கிருஷ்ண பரமாத்மாவை கூப்பிட்டு நிறுத்துறாங்களாம்.
ம்.
அவர் நிக்கவே மாட்டேன்னாராம்.
ம்.
அவரை கூப்பிட்டு வலுக்கட்டாயம் நிறுத்தின பின்னால பார்த்தா அவருடைய உள்ளத்துல சகுனி தெரிகிறாராம். ஏன்னு கேட்டா கிருஷ்ண பரமாத்மாவுடைய சிந்தனை எல்லாம் சகுனி என்ன பண்ணுவான், அதை எப்படி முறியடிக்கணும் அப்படிங்கிறதான் சிந்தனையே. இதுல என்னன்னா ஒரே ஒரு மாற்றம், சகுனியா இருக்கிற சி என் ராமமூர்த்திக்கு எப்ப பார்த்தாலும் அந்த இந்திரா பிரியதர்சினி என்ற கண்ணாடி முன்னால கொண்டு போய் சி என் ராமமூர்த்தியை நிறுத்தினீங்கன்னா அங்க டாக்டர் ராமதாஸ் ஐயாவுடைய உருவம் மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது சார்.
ம். ம். ம்.
அந்த ஆளு இந்த ஆளுடைய பொண்டாட்டியை நினைச்சதை விட இல்ல சி என் ராமமூர்த்தி அவருடைய பொண்டாட்டியை நினைச்சதை விட அவருடைய பிள்ளைங்களை நினைச்சதை விட பாமக தலைவர் டாக்டர் ஐயா பத்தி தான் அதிகமா நினைச்சிருப்பார்.
நீங்க கிட்டத்தட்ட ம். ம். ம்.
சரிங்க சார். கிட்டத்தட்ட இந்த நான் கேட்ட கேள்விக்கான பதில 100% சரியா சொல்லிட்டீங்க. இன்றைய சூழ்நிலையில் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா குறித்த தகவல்கள், அதாவது எதிர்மறை தகவல்கள் வேண்டுமானால் இந்த இன்றைய இருக்கக்கூடிய சில ஊடகங்கள், எல்லா ஊடகமும் கிடையாது, சில ரொம்ப வஞ்சம் நிறைந்த ஊடகங்கள் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அவர்கள் பார்வையில் படக்கூடிய நபர்கள் 1 2 அப்படின்னு வரிசைப்படுத்தும் போது முதல்ல இருக்கக்கூடிய நபரா வந்து சி என் ராமமூர்த்தி அவர்கள் இருக்கிறார். அவர் சமீபத்துல ஒரு ஊடகத்துக்கு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதுல அவர் வழக்கம் போல ஐயா குறித்த ஒரு 4
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். ஒரு படத்துல வடிவேல வந்து சார்லி தான் சொல்லுவான், நீங்க நம்பர் 1 அப்படிமா. நான் நம்பர் 1 அப்படிம்பாரு வடிவேலு.
சரி,
ஆமா, நீங்க தான் நம்பர் 1 டுபாக்கூர், நம்பர் 2 டுபாக்கூர். அந்த மாதிரி பாமக எதிராக பேசுற டுபாக்கூர்ல நம்பர் 1 CN Ramamurthy.
ஆமா, சரிங்க சார். எப்படி நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு ஊடகத்துக்கு தன்னுடைய பேட்டி கொடுக்கிறாரு. அந்த ஊடகமும் வந்து ரொம்ப யோக்கியமான ஊடகம்லாம் சொல்ல முடியாது. அந்த ஊடகத்தை நம்ம தனியா பேசுவோம் ஒரு நாள். அந்த ஊடகத்துல கேள்வி கேட்கும்போது திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள் வழக்கமான தன்னுடைய பதில்களை அவர் பதிவு பண்றாரு.
இல்ல சார், அந்த ஊடகத்துல கேள்வி கேட்ட முக்தார் தான் அவனுக்கு பாமக மேல எப்பயும் ரொம்ப ரொம்ப வந்து வஞ்சகத்தோடய பேசுறவன்.
முக்தார் தான் கேட்கிறார். ஆமா
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முக்தார் வந்து ஒரு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லயே வாழ்றவன்.
ஆமா. ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச தகவல் அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அவங்க அப்பா செத்து 5 வருஷம் கழிச்சு பிறந்தான் அப்படின்னா
ம் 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 சார் சரி, நம்ம அதை தனியா பேசுவோம்.
அது சரியா பொய்யான்னு எனக்கு தெரியாது. எனக்கு இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்லி, எனக்கு செவி வழி வந்த செய்தி, இந்த முக்தார் எப்படிப்பட்ட ஒரு யோகியன்கிறது சொல்லிடுறேன்.
சரி.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேல அப்பப்போ குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நடிகை, அது பேர் என்ன, விஜயலட்சுமியா?
ஆமா, விஜயலட்சுமி விஜயலட்சுமி
விஜயலட்சுமியா தைரியலட்சுமியா தெரியல. அவளுக்கு முட்டு கொடுத்த வீரலட்சுமின்னு ஒருத்தி இருப்பா.
விஜயலட்சுமி தான். ம் ஆமா, வீரலட்சுமி.
அந்த விஜயலட்சுமிக்கு முன்னாலே கோவணத்தை அவுத்திருக்கான், அவ எட்டி உதைச்சிருக்கிறா.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒழுக்கத்தில் புறம் போட்டவன் முக்தார். அவன்லாம் டாக்டர் ஐயாவை பத்தி குறை சொல்லி பேசுறதா?
சரிங்க சார், அது தனியான ஒரு உங்ககிட்ட நான் வரேன், இந்த செய்திக்கு நான் வரேன். இவர்கிட்ட வந்து சி என் ராமமூர்த்தி அவர்கிட்ட கேக்குறாங்க, தமிழக முதல்வர் மருத்துவர் ஐயாவுக்கு பதில் சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு கேள்விதான் அந்த பேட்டி ஃபுல்லா போகுது. அந்த பேட்டியில திரு CN Ramamurthy அவர்கள் வழக்கம் போல தன்னுடைய 4-5 பதில்களை தயாரா வச்சிருக்காரு. அது எல்லாமே அந்த ஒரு போட்டோ எடுத்து லேமினேட் பண்ணி வச்சுக்கிறாரு. அது ஒரு ஆதாரம் கேட்டா உடனே அந்த லேமினேஷன் எடுத்து காமிக்கிறாரு, பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. இதை தொழிலாவே வச்சிருக்காரு போட்டிருக்கு. மத்தவங்க எல்லாம் வந்து குற்றச்சாட்டுனா கூட உண்மைத்தன்மையை கேட்கும் போது அதுக்கு வந்து சரியான ஒரு தகவல் சொல்றது யோசிப்பாங்க. இவர் லேமினேஷன் பண்ணி எல்லா ஊடகத்துக்கும் இதே தான் வச்சுட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல இல்ல இல்ல, அந்த லேமினேஷனே முக்தார் தான் ரெடி பண்ணி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். நான் இப்படி எல்லாம் கேட்கறேன், நீ இப்படி எல்லாம் பேசு அப்படின்னு ரெடி பண்ணி கொடுத்துருப்பான். அதாவது மக்களுக்காக போராடுகின்ற தலைவர்கள் ஒரு பக்கம், டாக்டர் ஐயா மாதிரி மக்களுக்கு போராடுற மாதிரி நடிக்கிற தலைவர்கள் ஒரு பக்கம், மக்களுக்காக போராடுற தலைவர்களை குறை சொல்லி அவங்கள பத்தி அவதூறு பேசி வயிறு வளர்க்கிற கூட்டம் ஒரு பக்கம். அந்த கூட்டம் தமிழ்நாட்டில் அதிகமாவே இருக்கு. அப்படிப்பட்ட கூட்டத்திலிருந்து வரவங்க தான் CN Ramamurthy, இந்த முக்தாரும். அதுல இன்னொரு போட்டோ லேமினேஷன் பண்ணி எடுத்து காமிக்கிறான். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குடிப்பாரா கேக்குறான். முக்தார் ஒண்ணுமே தெரியாத மாதிரி, வாயில விரல வச்சா கடிக்க தெரியாது, வாயில வேற ஏதாவது வச்சா கூட கடிச்சிருவான், விரல வச்சா மட்டும் கடிக்க தெரியாது அவனுக்கு. அப்படிப்பட்ட முக்தார் கேக்குறான், பாமக நிறுவனர் ராமதாஸ் குடிப்பாரா? உடனே அவர் லேமினேஷன் பண்ண ஒண்ணு எடுத்து காட்டுறார், பார் இதுல பாட்டில் இருக்குது. அட அறிவு கட்ட முட்டாள்களே, இதை ஏற்கனவே இந்த வாழப்பாடி ராமமூர்த்தி பையன் ராம சுகந்தன் ஒரு உருட்டு உருட்டி அவன் படாபாடுபட்டான். அந்த பாட்டில் வந்து விலை உயர்ந்த, அதாவது தரத்தில் உயர்ந்த ஆலிவ் ஆயில் பாட்டில். அந்த ஆலிவ் ஆயில் எதுக்கு போட்டு பூசுறதுன்னா, உடல் வலி கை கால் வலி இருந்தா பூசினா ஆலிவ் ஆயில் அந்த வலி குணமாகும் அப்படின்னு வந்து மருத்துவ உலகம் சொல்லுது. சிலருக்கு குணமாகுது. ஐயா வந்து அந்த ஆலிவ் ஆயில வந்து தன்னுடைய உடம்புல பூசுறதுக்காக வச்சிட்டு இருக்காரு. அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு பாருதா இதுதான் மது பாட்டில். என்ன அப்படியே சரி, ஒருவேளை ஒரு குடிக்கிற யாராவது, ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிற யாராவது பப்ளிக்கா மது பாட்டில் வச்சு குடிப்பாங்களா சார்? நான் கேக்குறேன். CV Shanmugam பொன்முடிலாம் வந்து குடிச்சிட்டு வளர்றாங்க, அவங்களே பப்ளிக்கா மது பாட்டில் வைக்கலையே. மதுவுக்கு எதிராக போராடுற ஒரு தலைவர் அனைவரும் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய இடத்துல மது பாட்டில் வைப்பாங்களா? எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான கடைந்தெடுத்த பச்சை வேசித்தனத்தை இந்த முக்தாரும் CN Ramamurthy ஊடகத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார் அதுவும் அந்த முழு பாட்டில் சார், யாருன்னா அப்படியே முழு பாட்டில அப்படியே எடுத்து வச்சு பாட்டில் வச்சுட்டு இருப்பாங்க குடிக்கிறதுக்கு. சரி, அதான் அவருடைய அந்த கீழ்த்தரமான விமர்சனம்.
இல்ல, ஆலிவ் ஆயில் பாட்டில அந்த ஆலிவ் ஆயில் தேர்ற வரைக்கும் முழு பாட்டில தான் வச்சிருக்க முடியும். பின்ன பாட்டில கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சா தான் வைக்க முடியும்.
இல்ல, அதுதான் அவருடைய மேதாவித்தனம் அவ்வளவுதான்.
ஆலிவ் ஆயில் பாட்டிலுக்கும் இல்ல சார், இல்ல ஆலிவ் ஆயில் பாட்டிலுக்கும் பிராந்தி பாட்டிலுக்கும் வித்தியாசம் தெரியாத சில ஜந்துக்கள் இருக்குன்னா அது முக்தாரும் சி என் ராமமூர்த்தி தான். ஆனா இதை வச்சுக்கிட்டு ஊடகத்துல ஓட்டுறாங்க பாருங்க, இவங்களும் ஊடகவியலாளர் வேற சொல்லிக்கிறாங்க பாருங்க.
இல்ல சார்.
இதை விட ஒரு கேவலம் வேற ஏதாவது உண்டா? இல்ல இன்னும் சொல்ல போனா இதை ஒன்னே சொல்லிடுறேன், இல்ல இதை ஒன்னே சொல்லிடுறேன்.
சரிங்க சார். அந்த மாதிரி அவரு
முக்தாரும் சி என் ராமமூர்த்தி வேட்டியெல்லாம் அவுத்து போட்டு கோமணத்தெல்லாம் அவுத்து போட்டு கூட ரோட்ல அமனமா போவாங்க. இதான் இப்ப ஃபேஷன் அப்படிம்பாங்களோ, இதான் மாடர்ன் ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்களோ, சொல்ல முடியாது. இவங்க செஞ்சாலும் செய்வாங்க. ஆனா அதை பாக்குறதுக்கு நாம இருக்க முடியாது. இந்த அசிங்கத்தெல்லாம் நாம் பார்க்க முடியுமா? ஆனா இந்த அசிங்கத்தை அவங்க செய்வாங்க.
அது இந்த வயசுல.
ஆமா, இந்த வயசுல என்ன, எப்ப வேணாலும் செய்வாங்க.
சரிங்க சார். இல்ல, இது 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 பேட்டி முழுக்க எப்படியோ போறது சரியில்லை. அடுத்ததா அவர் என்ன சொல்றாருன்னா, மருத்துவர் அன்புமணி அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து அவர் பதிவு பண்றாரு. என்னன்னா, அவர் ரொம்ப தெளிவா அந்த பதில சொல்றாரு சார். இப்போ ஒரு ரெய்டு நடக்குது, அதுல இருந்து சில பொருள் எடுக்கிறாங்க, மத்திய உளவுத்துறையோ இல்ல மத்திய அமலாக்கத்துறையோ ஒரு நபர் மேல குற்றம் சாட்டி அவங்க வீட்டுல இருந்து எடுக்கிறாங்கன்னா அதை நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, மருத்துவர் அன்புமணியுடைய துறையில இருந்த துறை தலைவர் திரு தேசாய் அவர்கள் வீட்டுல இருந்து டன் கணக்குல தங்கம் எடுத்தாங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. பொதுவா கேக்குற யாருக்குமே சார் குற்றவாளின்னா அவங்க வீட்டுல இருந்து எடுத்ததானே சார் அது குற்றம். அவங்க வீட்டுல ஒருத்தன் மேனேஜர் மேனேஜர் வீட்டுல எடுத்ததெல்லாம் இவர் மேல எப்படி குற்றமா இருக்க முடியும்னு எனக்கு புரியல. ஆனா இவர் மேனேஜர் கூட சொல்ல முடியாது, ஏன்னா அவர் ஒரு துறை தலைவர், துறை தலைவருக்கும் அமைச்சருக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி இவர் சொல்லணும்னு சொன்னா தமிழக முதல்வர் மேல எத்தனை குற்றச்சாட்டு சொல்லணும்னு நமக்கு எண்ணி நடக்காத அளவுக்கு குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய இயந்திரம் இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஊழல், லஞ்ச லாவண்யம் ஆடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவா செய்தித்தாள்ல வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த சி என் ராமமூர்த்தி தொடர்ந்து வஞ்சனையோட வஞ்சத்தோடவே இப்படி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மேல தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டு சொல்வது, இது வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்கும் இந்த கட்சிக்குமான விரோதமா அல்லது அவருக்கும் இந்த குடும்பத்துக்கு மேல உள்ள பிரச்சனையா சார்?
அது ஒரு இன்னொரு விஷயத்தை நான் இப்ப தெளிவாவே சொல்லிடுறேன். ஜெயலலிதா ஆட்சியில சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு, இன்னைக்கு மந்திரியா இருக்க சு முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி. அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது சுகாதாரத்துறை செயலாளர் இருந்தவர் இன்பசேகரன் ஒரு IAS அதிகாரி.
ஆமா.
அவர் சுகாதாரத்துறையில மிகப்பெரிய ஊழல் பண்ணார்னு அவரை கைது செஞ்சாங்க.
ஆமா, இன்பசேகர் இருந்தாரு.
ஆதாரபூர்வமா மாட்டினாரு. அப்ப இன்பசேகரனுடைய அந்த ஊழல் குற்றச்சாட்டுல அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்த முத்துசாமிக்கு தொடர்பு இருக்கு நாம யாராவது பேசுறோமா?
ம்
தொடர்பு இருந்து அது உண்மையா இருந்தா பேசுவோம். தொடர்பு இருக்கா இல்லையானே தெரியாம நம்ம எப்படி முத்துசாமி மேல குற்றம் சொல்ல முடியும்?
ம்
முத்துசாமி ஊழல் பண்ணாரா இல்லையான்னு தெரியாது. அந்த வழக்கிலேயே முத்துசாமி கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அந்த சுகாதாரத்துறை செயலாளரா அன்புமணி வந்து சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது உயர் அதிகாரியா இருந்த தேசாய் அன்புமணி அமைச்சரான பின்னாலதான் அவர் வந்து IAS அதிகாரியா பொறுப்பேற்றுக்கிட்டாரா?
ம் ம்
அன்புமணிக்கு கீழே மட்டும்தான் அவர் பணியாற்றினாரா? அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனதுக்கு பின்னாலதான் அவர் IAS அதிகாரியா பொறுப்பேற்றுக்கிட்டாரா? அதுக்கு முன்னால அவர் மத்திய அரசின் உயர் பொறுப்புல இல்லையா?
ம்
அவர் வீட்டுல எவ்வளவு டன் தங்கம் முடிச்சாங்க, எவ்வளவு பணத்தை அரசு பறிமுதல் பண்ணுச்சு, அமலாக்கத்துறையோ அல்லது வருமான வரித்துறையோ என்ன பறிமுதல் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் அன்புமணியினாலதான் பண்ணாங்களா? அன்புமணிக்கு கீழே இருந்த அதிகாரிகள் மட்டும்தான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காங்களா? ஏற்கனவே அன்புமணி அமைச்சராவதற்கு முன்பு ஜெயலலிதா இருக்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சரா, முத்துசாமி இருக்கும்போது இன்பசேகரன் IAS அதிகாரி, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இந்தியன் வங்கி தலைவரா இருந்த கோபாலகிருஷ்ணன், இப்படி பல அதிகாரிகள் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி தண்டனையே வாங்கியிருக்காங்க.
ஆமா.
ஏன் உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்த ஜி ராமசாமி தன்னுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்தாருன்னு பாராளுமன்றத்திலே இம்பீச்மெண்ட் கண்டன தீர்மானம் கொண்டு வந்தானே ராமசாமியை பதவி நீக்கம் பண்ணாங்க.
ம்
அப்ப அந்த ஆள் பண்ண ஊழலுக்கும் அன்புமணிக்கும் என்ன சம்பந்தம்? இவர் எதை எதோட சம்பந்தப்படுத்துறாரு? சரி, நான் கேக்குறேன் இந்த CN ராமமூர்த்திய, ஜெகத் ரட்சகன் வீட்டுல நடந்த ரைடை பத்தி ஏன் நீ பேச மாட்டேங்கிற? ஜெகத் ரட்சகன் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். நீ வன்னியர் சமூகத்தை சார்ந்து எம்பியா இருந்துகிட்டு பாண்டிச்சேரி முதலமைச்சராவாயின்னு எதிர்பார்த்த நீ இவ்வளவு சொத்த வருமானத்துக்கு அதிகமா சேர்த்து இருக்கிறியே, இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு நீ என்ன கொடுத்த அப்படின்னு ஜெகத் ரட்சகன் ஏன் கேள்வி கேட்கல? இன்னைக்கு சட்டமன்றத்துல வந்து மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக நீதி காவலர் 100% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டார்.
ம்
அப்படின்னு திமுக காரங்க இன்னும் கொஞ்ச நாள் போய் சொல்லுவாங்க.
ம்
சமூக நீதி காவலர் வன்னியர்களுக்கு இவர் மாதிரி யாருமே செஞ்சதில்லை, ஸ்டாலின் மாதிரி வன்னியர்களை யாருமே வச்சு செய்யல, நாங்க ஒத்துக்கிறோம், வச்சு செஞ்சீங்க வன்னியர்களை. ஆனா ஏமாந்து வன்னியர்கள் இன்னும் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான். வன்னியர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க பலனை இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இந்த ஸ்டாலின் இன்னைக்கு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிற அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கிறது. அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை பற்றி பரிசீலிக்க முடியும். வன்னியர்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கலன்னு கேட்டா, இடஒதுக்கீடு சம்பந்தமாக உள்ஒதுக்கீடு சம்பந்தமாக பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது.
ம்
அந்த வழக்கெல்லாம் முடிஞ்சாதான் இடஒதுக்கீடு கொடுப்பதை பற்றி பரிசீலனை செய்ய முடியும். இந்த CN Ramamurthy கொஞ்சமாவது சூடு சொரண வெக்கம் மானம் ரோசம் ஈனம் பானம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஆள் ஸ்டாலின் என்னை கேள்வி கேட்டு
ம் ம்
வன்னியர் கூட்டமைப்பின் தலைவர்னு பேர் வச்சுக்கிட்டு அகில இந்திய பாட்டாளி மக்கள் Munnetra கட்சி, இல்ல சார் நான் சொல்லிடுறேன், பாட்டாளி இல்ல சார் நான் சொல்லிடுறேன், பாட்டாளி மக்கள் கட்சி முன்னேற்ற கழக தலைவர்னு பேர் வச்சுக்கிட்டு வன்னியர் சமூகத்திற்காக போராடுகின்ற ஒரு தலைவரை மட்டும் குறை சொல்லிட்டு இருக்கிறியே, நீ வன்னியர் சமூகத்துக்காக என்ன கிழிச்ச?
இல்ல சார், இவர் இந்த CN ராமமூர்த்தி தான் உயிரிழந்த. ஆமா சார்.
இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக நீ பேசியிருந்த அப்படின்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கின்ற அதிகாரம் மாநில அரசுக்கே இருக்கிறது. மாநில அரசு நினைத்தால் சரியான தரவுகளுடன் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்குது. அதனால உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சரியான தரவுகளை வைத்துக் கொண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை ஸ்டாலின் கொடுக்காமல் இப்படி பேசுவது தவறு, குற்றம் பேசியிருந்தனா நீ ஆம்பளை, உனக்கு முதுகெலும்பு இருக்குது, நீ உண்மையிலேயே வன்னியனுக்கு பிறந்தவன்னு ஒத்துக்கலாம். நீ இதை எதையுமே பேசாம வன்னியன்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய பிறப்பிலேயே எங்களுக்கு சந்தேகம் வருது.
ம்
வருமா வராதா?
சார், இல்ல அவரு என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல சார், நீங்க சொல்ற நான் எடுத்துக்கிறேன். நான் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ஏற்கனவே நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து இன்னும் சொல்ல போனா அவர் 15% இடஒதுக்கீடுக்கான முயற்சி பண்ணியிருந்தாரு. நீங்க தான் வந்து 10% இடஒதுக்கீடுக்கு தமிழக அரசு கிட்ட ஒத்துக்கிறீங்க, பழனிசாமி கிட்ட நீங்க தான் அப்படி பேசிட்டீங்க, இதெல்லாம் நான் 15% இடஒதுக்கீடுக்கான எல்லா வாய்ப்பும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்றாரு அவர்.
இல்ல இப்ப வாங்கி கொடுத்துருக்க வேண்டியதானே? 3 வருஷம் ஆகுது திமுக ஆட்சிக்கு வந்து 10.5% இடஒதுக்கீடு இல்லைன்னு ஆயிப்போச்சு. நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு. 10.5% இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டான். உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. மாநில அரசு நினைத்தால் சரியான தரவுகளின் அடிப்படையில் எந்த ஒரு சமூகத்திற்கும் தனி உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
ம்
இப்ப நீ ஸ்டாலின் 15% வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
ம்
5% ஏதோ ஒதுக்கீடு வன்னியர்களை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. வாயாலே எவ்வளவு நாளைக்கு வடை சுடுவீங்க? வாயால வடை சுட்டா பரவாயில்ல, வாயால பிளைன் தோசையே சுடுறீங்க.
இன்னும் கொஞ்ச நாள் வாயால சப்பாத்தியே சுடுவீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவு நாளைக்கு இப்படியே பொய் சொல்லிட்டே இருப்பீங்க?
ம்
எவ்வளவு நாளைக்கு இப்படியே பித்தலாட்டம் சொல்லி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க? உங்களையும் இந்த நாடு எவ்வளவு நாளைக்கு நம்பும்? இந்த ஆள் நம்பலங்கிறது வேற விஷயம். வன்னியர் சமூகத்துல யாருமே நம்பல.
சார்,
இந்த ஆள் வந்து ஒரு கோமாளியா தான் நினைக்கிறேன். கோமாளியா மட்டும் இல்ல, இந்த சர்க்கஸ்ல குரங்கு வந்து டான்ஸ் ஆடும் பாத்தீங்களா, இந்த ஆள ஒரு குரங்காட்டியா தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
குரங்கா கூட நினைக்கல. குரங்க வச்சு பிழைப்பு நடத்துறவன். குரங்காட்டிக்கு என்ன வேலை? குரங்கு ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு சொல்லிட்டு குரங்காட்டி பிழைப்பு நடத்துவான். அந்த மாதிரி இந்த ஆள் குரங்க வச்சு பிழைப்பு நடத்துகிற ஒரு மோசமான பேர்வழி. 5% வாங்கி கொடுத்துருப்போம், வாங்கி கொடுத்துருப்போம், வாங்கி கொடுப்பேன். யாரும் ஒண்ணு வேணாம், யாராவது தடுத்தாங்களா இந்த வாங்கி கொடுக்க வேணான்னு?
பாமக கெடுத்ததுன்றாரு
இல்ல, பாமக வாங்கி கொடுத்தது கூட கெடுக்கணும்னே திட்டம் போட்டு திமுகவோட சேர்ந்து திமுக கூஜா தூக்கி அதை செஞ்சதே CN Ramamurthy தான்.
சார். இந்த 21 பேர் உயிரிழந்த குடும்பத்துக்கு கலைஞர் உயிரோடு இருக்கும்போது கலைஞருடைய ஆட்சியில CN Ramamurthy தான் பேசி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 3 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தான்றார்.
சொல்லுங்க.
உங்க ஐயா என்ன வாங்கி கொடுத்தாருன்னு கேக்குறாரு.
சரி, அந்த 3 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதை கொடுக்கறதுக்கு முன்னே நீ சொல்லிருக்கலாமே.
ம்
கலைஞர்கிட்ட பேசியிருப்பேன், கொடுப்பாரு நீ அப்பயும் சொல்லியிருக்கலாம்ல.
ம்
அதே கலைஞர்கிட்ட என்ன சொல்ற, சரி ஒரு வாதத்துக்காக வச்சுக்கோ, கலைஞர்கிட்ட பேசி நீயே 3 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தா கூட இருக்கட்டும், அப்படியே அந்த இடஒதுக்கீடு கருணாநிதி வாங்கி கொடுத்துருக்கலாமா?
ம்
அப்பவே ஏன் வாங்கி கொடுக்கல சார்? இந்த 21 இடஒதுக்கீட்டு தியாகிகளை மட்டுமே வச்சு இன்னும் எவ்வளவு நாளைக்கு வன்னியர்களை நீங்க ஏமாத்துவீங்க? இந்த திமுக அரசும் இந்த CN ராமமூர்த்தியும் 21 தியாகிகளை மட்டுமே பேசுறீங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் கல்வி வேலை வாய்ப்பு கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கான். அதை பத்தி ஏன் இவனுங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? அதை பத்தி பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா மட்டும் தானே பேசுறாரு. 21 தியாகிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றணுமா வேணாமா? அந்த 21 தியாகிகள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க, ரைட். ஐயா வாங்கி கொடுத்தாரா, CN Ramamurthy வாங்கி கொடுத்தாரா? அந்த விவாதத்துக்குள்ளே இப்ப நான் போக வேண்டாம், யார் வாங்கி கொடுத்தாலும் ரைட். அந்த 21 தியாகிகள் எதுக்காக போராடினாங்க? அதை நிறைவேற்றிட்டீங்களா சார்? இந்தியாவுடைய எல்லையில இந்தியா கேட், இந்தியா நுழைவாயில் இருக்கு. அங்க சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வளைவு இருக்கு. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அணையா விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எப்ப இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு அந்த சுதந்திரத்துக்காக போராடிய தியாகிகளுடைய கொள்கையை நிறைவேற்றியதற்கு பிறகு, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இதே இந்தியா சுதந்திரம் பெறாமல் இருந்து பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அடிமையாகவே இருந்திருந்து, ஒருவேளை பிரிட்டிஷ் ஆட்சி நாங்கள் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மணிமண்டபம் கட்டுகிறோம், நாங்கள் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செய்கிறோம் சொன்னா அது எவ்வளவு அயோக்கியத்தனம். அதை நாம் ஏத்துக்குவோமா சார்? சுதந்திரத்துக்காக போராடிய இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் யாராவது அதை ஏத்துக்குவாங்களா? அதை ஓமானமா கருதுவாங்களா, அவமானமா கருதுவாங்களா? நீங்க அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் எந்த சுதந்திரத்துக்காக போராடி இன்றைக்கு அந்த மாலைக்கும் மரியாதைக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்களோ, அதை போல இந்த 21 சமூக நீதிக்காக போராடிய வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடி துப்பாக்கி குண்டுகளை மார்பிலே வாங்கி மடிந்த அந்த மா வீரர்கள் எதிர்பார்த்த வன்னியர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்து விட்டு அந்த தியாகிகள் மணிமண்டபத்தை நாங்கள் கட்டுகிறோம். அந்த தியாகிகள் தான் இந்த உணர்வை ஊட்டியவர்கள், அந்த தியாகிகள் தான் தன்னுடைய சமூகத்தின் இடஒதுக்கீட்டுக்காக போராடியவர்கள் சொல்லி நீங்க மணிமண்டபம் கட்டியிருந்தீங்கன்னா உங்க காலில் உளுந்து கும்பிடுவேன். இல்ல இப்படியே பேசியிருந்தா காலில் இருக்க கழட்டி தான் அடிக்கணும் செய்யறான்.
இந்த நினைவு மண்டபம் கட்டுறதுக்கு காரணம் கூட அவர் தான். தொடர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்கள தொடர்ந்து வலியுறுத்தனால்தான் நடக்குது. இவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேக்குறாரு. கல்வி கோயில் வந்து பல்கலைக்கழகமா ஆகணும்.
இல்ல இல்ல சார், இவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேக்குறாங்கல்ல சார். சிவதாபுரம் குப்புசாமி இடஒதுக்கீட்டு தியாகிகள் ஒருவர் துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகி உயிரிழந்தவர். அந்த சிவதாபுரம் குப்புசாமிக்கு சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருள் அவன் குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கார். இன்னும் என்னென்ன வேணும் ஆதாரம்? இன்னும் என்னென்ன கொடுத்தான்னு சொல்லலாமா? சொல்லி அந்த தியாகிகளுடைய தியாகத்தை கொச்சைப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறார் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா. ஆனா அந்த தியாகிகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்துற வேலையை திமுகவும் CN ராமமூர்த்தியும் செஞ்சிட்டு இருக்காங்க. சார், 21 தியாகிகளுக்கு நீங்க மணிமண்டபம் எங்க கட்டணும்? 21 தியாகிகள் எந்த இடத்துல உயிர் நீத்தாங்களோ அத்தனை இடத்துலயும் மணிமண்டபம் கட்டணும். 21 தியாகிகளுக்கும் அந்த தியாகிகள் எந்த இடத்துல உயிர் நீத்தாங்களோ அந்த இடத்துல மணிமண்டபம் கட்டி உயிர் நீத்த அந்த தியாகிகளை சுட்ட அந்த அயோக்கியம் யார், எதுக்காக சுட்டாங்க, அதை பற்றியெல்லாம் அந்த மணிமண்டபத்தை மியூசியம் ஆக்கி 21 தியாகிகளுக்கு 21 இடத்துல மணிமண்டபம் கட்டணும். அப்படி கட்டினீங்கன்னா நீங்க வந்து யோக்கியங்கள். அதை எப்ப கட்டணும்? அந்த தியாகிகள் எதற்காக உயிர் நீத்தாங்களோ அந்த சமூக நீதியை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை சட்டபூர்வமாக கொடுத்து சட்ட அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த இடஒதுக்கீட்டின் பலனை அனுபவிக்கின்ற பொழுது அந்த 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுங்க. உங்க காலில் உளுந்து உங்களுக்கு பூஜை பண்றேன், இல்லைன்னா காலில் கழட்டிட்டு அடிப்போம்.
இடஒதுக்கீடு கொடுக்காம நாங்க மணிமண்டபம் கட்டிட்டோம், நாங்க மணிமண்டபம் கட்டிட்டோம்.
சரி, யார அடிப்பண்றீங்க?
இல்ல சார், இல்ல சி என் ராமமூர்த்தி தான் முதல்ல அடிக்கணும்.
சரி சரி.
21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் நான் தான் கட்ட சொன்னேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன்
ம் ம் ம்
அப்படின்னு வந்து இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இன்னும் வன்னியர்களை ஏமாத்திட்டு இருந்தா நான் அடிக்க வேண்டியதில்லை, வன்னியர்களே யாராவது செருப்பு கழட்டிட்டு அடிப்பாங்க சி என் ராமமூர்த்தியை.
ம் ம்
டேய், நீ வந்து எங்களை திட்டினது கூட பெருசு இல்ல, ஆனா இந்த 21 தியாகிகளுக்கு ஒரே ஒரு மணிமண்டபத்தை கட்டிட்டு அதை காலம் பூரா சொல்லி காட்டினீங்க பாரு.
ம் ம்.
இன்னும் அந்த மணிமண்டபத்தை திறக்க கூட இல்ல. ஸ்டாலின் தான் வன்னியர்களுக்கு நான் அதை செய்தார் எதை செய்தார், ஸ்டாலின் தாண்டா எங்களை வச்சே செஞ்சான், அவனுக்கே முட்டு கொடுத்துட்டு இருக்கேன்னு நாளைக்கு சி என் ராமமூர்த்தி வேற செருப்பு கழட்டிட்டு அடிப்பான். நிச்சயமா இவனுக்கு அவன் கோபம் வரும்.
அவரு
அப்போ சி என் ராமமூர்த்தி திருந்துவார்.
அடுத்த குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா சார், இல்ல அடுத்த குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, கல்வி கோயில் திண்டிவனத்தை கட்டும் போது எல்லார்கிட்டயும் நிதி வாங்கினாரு, நிதி கொடுக்க முடியாதவங்க வந்து ஒரு செங்கலா கொடுங்கன்னாரு, இல்ல அதுவும் கொடுக்க முடியாதவங்க ஒரு ஆள் வந்து வேலை செஞ்சுட்டு போங்கன்னாரு. இப்படி வன்னியர்களுடைய உழைப்பை நம்பி உழைப்பை வாங்கி சேகரித்த அந்த கல்வி திருக்கோயில் இன்னைக்கு அவங்க துணையார் பேர்ல இருக்கு. அவங்க பேர்ல தான் அந்த கல்வி சாலையினுடைய வளாகம் வச்சிருக்காங்க. அந்த அறக்கட்டளை இன்னைக்கு அவர் பேர்ல மாத்திட்டாங்கன்ற, அது எப்படி அவங்க வன்னியர்களுடைய சொத்தை தனிப்பட்ட முறையில அவரை மாத்திக்க முடியும்னு கேட்கிறார்.
அதான் நான் என்ன கேக்குறேன், அது வந்து இன்னைக்கு வந்து டாக்டர் ஐயாவுடைய கண்ட்ரோல்ல, அவங்க துணைவியார் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வன்னியர் அறக்கட்டளையா இருக்கு. இல்ல அப்படின்னா இன்னைக்கு பிடிலி செங்கல்வராய நாயக்கருடைய சொத்துக்கள் எங்க இருக்கு, யாற்று இருக்கு? வன்னியர்களுக்கு பயன்படுதா? ஆயிரங்காணி ஆள வந்தார் நிலத்தை அபகரிக்கிறதெல்லாம் யார்? வன்னியருடைய கல்விக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பு அந்த உயலை தாண்டி இன்னைக்கு சினிமா துணை நகரம் அமைப்பதற்கும் மெட்ரோ வாட்டர் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்திற்கும் அந்த இடத்தை கையகப்படுத்தவங்களுக்கு எதெல்லாம் ஏன் சி என் ராமமூர்த்தி பேசல? அவங்களுக்கு எதிராக பேசிருக்கணுமா வேண்டாமா? அதே மாதிரி இந்த இடத்தையும் புடுங்கி கொடுத்துடணும். டாக்டர் ஐயா கிட்ட இருக்கிற அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையும் புடுங்கி வேற எவனுக்கு தான் கொடுத்துடணும். கடை தேங்காய வழி பிள்ளையாருக்கு உடைச்சிடணும். இதுதான் சி என் ராமமூர்த்தி போன்றவருடைய ஆசை தானே. ஏற்கனவே இருந்த வன்னியர் அறக்கட்டளை வன்னியர் சொத்துக்கள்லாம் இன்னைக்கு வன்னியர் இருக்கா, அதை முதல்ல காப்பாத்துங்கடா பாப்போம். இன்னைக்கு இந்த வன்னியர் அறக்கட்டளை வன்னியர் இருக்குது, வன்னியர் சமூகத்தின் தலைவரான டாக்டர் ஐயா கிட்ட இருக்குது, வேற யார்ட்டையும் போகல. இதெல்லாம் உங்களுக்கு உறுத்துதா? கடைசி வரைக்கும் வன்னியர் கோவணத்தோடய இருக்கணும். அந்த கோவணத்தையும் நீங்க அவுத்துட்டு போயிடணும். அந்த கோவணத்தையும் அவுத்து திராவிட கட்சிகளுக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டு இவங்க அம்மனமாவே நிக்கணும். இதுதான் சி என் ராமமூர்த்தி ஆசையா? இதான் எதிர்பார்க்கிறீங்களா? முதல்வர் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளைக்கு உண்டான சொத்துக்களை மீட்டுவாங்க.
ஆயிரங்காணி ஆள வந்தார் நிலத்தை மீட்டு கொண்டு வந்து வன்னியர் சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு அப்புறமா நீங்க டாக்டர் ஐயாவுடைய வன்னியர் அறக்கட்டளை பத்தி பேசுங்க. அதுக்கு முன்ன பேசுனீங்கன்னா நீங்க எல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியர்கள் அல்லாமல் வேற என்ன?
இல்ல சார், புரியுது. அவர் அவருடைய தனிப்பட்ட வஞ்சத்தை வந்து ஒரு சமூகத்தின் தலைவர் மேல திருப்பி அதை குறித்து எதிர்கட்சியோட சில தேவைகளுக்காக தன்னை பூர்த்தி செய்து கொள்ள விருப்பப்படுறாருன்னு தோணுது. உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, மீண்டும் பேசுவோம்.